சம்பந்தமான இடங்களை எங்கே அறிமுகப்படுத்திக்கிட்டாலும் என்னுடைய ஸ்டூடெண்ட்டுன்னு தான் தன்னை அறிமுகப்படுத்திக்குவார். அவர் என்கிட்ட தான் சினிமா கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவார். உண்மையில் சொல்லணும்னா நான் தான் அவர்கிட்ட நிறைய கற்றுக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொரு விஷயமும் அவர் எனக்கு நிறைய விஷயங்களை வந்து அவர் சொல்லி கொடுத்துருக்காரு. எனக்கு எங்கள் ரெண்டு பேருக்கும் பொதுவான இன்ட்ரெஸ்ட்ஸ் நிறைய இருக்குது. அந்த இப்போ பறவைகளாக இருக்கட்டும், விலங்குகளாக இருக்கட்டும், இது தொடர்பான இன்ட்ரெஸ்ட் எங்கள் ரெண்டு பேருக்குமே பொதுவான இன்ட்ரெஸ்ட் நிறைய இருக்குது. அது எல்லாத்த பற்றியும் வந்து அவ்வளோ பேஷனேட்டாக தெரிஞ்சு வச்சிருக்கிறது மட்டும் இல்லாமல் அதுக்காக ஒரு பெரிய தேடல் இருக்கிற ஒரு மனிதர் அவர். அவருடைய அந்த தேடல், அவருடைய அந்த பயணங்கள், ஒரு நல்ல வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர் அவர். National Geographic best wild life ஃபோட்டோகிராஃபர்ன்ற விருதெல்லாம் கூட வாங்கியிருக்கார் அவர். ஆர்டிக் ரீஜன் போய் போலார் பேர் ஃபோட்டோ எடுத்திருக்காரு. போன வருஷம் ஆப்பிரிக்கா போயிட்டு ஒரு கொரில்லா ஃபேமிலியை எல்லாம் ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பயணமும். ஸ்னோ லெப்பர்டை பார்க்கறதுக்காக போயிருக்காரு, ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக போயிருக்காரு. ஒரு பேஷனேட்டான ட்ராவலர், பேஷனேட்டான பர்சன் அண்ட் ஒரு பெரிய லேர்னர். அண்ட் எனக்கு தனிப்பட்ட முறையில் கடந்த 10, 11 வருஷமாக நான் என்ன செஞ்சாலும் அதில் அவருடைய பங்களிப்பு ஏதோ ஒரு விதத்தில் இருக்கும். நான் ஒரு இப்போ இந்த இடத்துல இப்படி ஒரு சின்னதாக ஒரு பேர்டு ஒன்று இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னா அங்கே நான் அந்த பேர்டை நான் கொடுக்குறேன் அப்படின்வாரு. சரி, வீட்டில் வந்து ஒரு ஸ்க்ரீனிங் ரூம் ஒன்று ரெடி பண்ணலான்னா நான் வந்து அந்த சவுண்ட் சிஸ்டம் ரெடி பண்ணுறேன்னு சொல்லுவார். அப்புறம் தோட்டத்தில் வந்து மாடு வேணும்னா மாடு நான் எடுத்துட்டு வந்து தரேன், இல்லை நான் இப்போ அரேஞ்ச் பண்ணி, இல்லை இல்லை நான் ஏதாவது ஒன்று செய்யணும், நான் செஞ்சதை ஒன்று இருக்கணும் இல்லை இங்கே, அதனால நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி நான் செய்கிற ஒவ்வொரு விஷயத்துலையும் அவரோட பங்களிப்பு எப்போதுமே இருந்துகிட்டே இருந்திருக்கு. அதனுடைய உச்சமாக தான் வந்து நாங்கள் IIFC பண்ணுறோம்னு டிசைட் பண்ணதுக்கப்புறம் அவர் எந்த ஹெசிடேஷனுமே இல்லாமல் இங்கே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஃபாதர் சொன்ன மாதிரி அவர் இதை சொல்லலைன்னா இன்னும் எவ்வளவு காலம் ஆயிருந்திருக்கும்னு தெரியல இதை தொடங்குறதுக்கு. அதை இந்த இடத்தை கொடுக்குறேன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் ஆக்டிவாக அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி எல்லாரோடையும் பேசி இந்த இடத்த இந்த கிளாஸ் ரூம், இந்த ஃப்ரண்டேஜ், அந்த லுக் அதை கிரியேட் பண்ணுறதுக்கு அவர் ஒர்க் பண்ண விதம் எல்லாமே வந்து ஒரு அந்த கமிட்மெண்ட் இருக்கிற ஒருத்தரால தான் இப்படி ஒன்று செய்ய முடியும். சாதாரணமாக யாருக்கும் அந்த மனசு வராது இவ்வளவு பேஷனேட்டா இன்னொருத்தரோட கனவுல ஒர்க் பண்றதுக்கு. அது வந்து ரொம்ப பெரிய பெரிய ஹார்ட். அண்ட் அது பழக்கத்துல இருக்கவங்க இப்படி எல்லாருக்கும் உதவி, எப்போதுமே அது அந்த உதவி செய்கிற பழக்கத்துல இருக்கவங்களுக்கு தான் அது சட்டுன்னு அந்த மாதிரி ஒன்று செய்ய முடியும். அண்ட் அவர் தொடர்ந்து வந்து அவங்க அப்பாவுடைய அந்த மனிதநேய அறக்கட்டளையில் அவரும் வந்து ஆக்டிவாக செயல்பட்டு இருந்தவர். அண்டு IIFC சம்மந்தமாக எந்த நேரத்தில் எதுனாலும் வந்து அதுக்காக ஒர்க் பண்ணியிருந்திருக்காரு. அண்ட் இப்போ is very warm person. எப்போதுமே வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு மனிதர். எல்லாரோடையும் வந்து ரொம்ப அன்போடையும், எங்கள் அக்கா சொன்ன மாதிரி மனிதர்களோட மட்டும் இல்லாமல் எல்லா உயிர்களோடையும் அன்பாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அவருடைய மறைவு சட்டுன்னு யாருக்குமே ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இல்லாத ஒரு பெரிய இழப்பாக இருக்குது. மனம் வந்து மறுக்குது அதை ஏற்றுக்கிறதுக்கு, இது வேண்டாம் அப்படின்னு சொல்லுது. ஆனால் காலம் வந்து நம்மளை அடிக்கடி இந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல நிறுத்துது. இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் நாம் துணிச்சலோட எடுத்து வைக்கிற முன்னகர்வுகள் தான் நம்மையும் சமூகத்தையும் நம்மை விட்டு சென்றவர்களையும் நிலைநிறுத்தக்கூடியதாக இருக்கும். நம்ம யாருன்னு டிஃபைன் பண்றதா அதுதான் இருக்கும், அந்த நேரங்கள் தான் இருக்கும்.
அண்ட் ஃபாதர் சொன்ன மாதிரி ஒரு வெற்றி துரைசாமி ஒரு ஃபர்ஸ்ட் ஃபிலிம் டைரக்டர், ரெண்டாவது படத்துக்கு ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அவருடைய நினைவாக ஐஎஃப்சியின் சார்பாக ஒரு முதல் திரைப்படம் எடுக்கக்கூடியவர்களுக்கு, ஐஎஃப்சி சார்பாக தமிழ் திரைப்படம் எடுக்கிறவங்களுக்கு ஒரு விருது வழங்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஃபர்தராக அதை பற்றியான தெளிவான விஷயங்களை கொடுப்போம். அதே போல் அவர் ஒரு சிறந்த வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர்ன்றதால அவருடைய நினைவாக அவரோட பேரில் ஐஎஃப்சி சார்பாக வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர்ஸுக்கும் ஒரு விருது வழங்கலாம்னு சொல்லி ஒரு எண்ணம் இருக்குது. அதையும் செயல்படுத்த விரும்புகிறோம். வாழ்க்கையில் நாம் நிறைய பேரை சந்திக்கிறோம். நிறைய பேரை நாம் கடந்து போகிறோம், வர்றோம், இழக்கிறோம், பெறோம். ஒருத்தர் சிலரோட மறைவு தான் நம்மள கொஞ்சத்தை எடுத்துட்டு போயிடும். We lose a part of ourselves in someone's death. அப்படியான ஒரு மறைவு தான் வெற்றி துரைசாமியுடைய மறைவு எனக்கு. நன்றி.